இந்தியாவுக்கான பயன்படுத்தாத ஏற்றுமதி வாய்ப்புகள் அப்படின்ற தலைப்பில் நம்ம ஏற்கனவே மலேசியா பார்த்தோம். இப்போ சிங்கப்பூர் பார்க்கலாம். சிங்கப்பூர் அப்படின்ற நாடு மலேசியா மாதிரியே பல பொருட்களை நமக்கு ஏற்றுமதி வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ இந்த சிங்கப்பூர் நாட்டுக்கு நாம் இன்னும் பயன்படுத்த வேண்டிய ஏற்றுமதி பொருட்கள், அதனோட வேல்யூ அப்படின்றத பார்க்கலாம். First plastic products. பிளாஸ்டிக்கில் பல வீட்டு உபயோகப் பொருட்கள் நாம் சிங்கப்பூருக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனோட வேல்யூ பார்த்திங்கன்னா $24 மில்லியன். இந்த அளவுக்கு நாம் ஏற்றுமதி வாய்ப்பை இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மோட்டார் உதிரி பாகங்கள், மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், இது $33 மில்லியன் ஏற்றுமதி வாய்ப்பு இருக்குது. லெதர் வேலட் இருக்கு இல்லைங்களா, அதை கூட நாம் $33 மில்லியன் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதை நாம் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கோம். அதுக்கடுத்து காட்டன் டிஷர்ட், இது $48 மில்லியன் அளவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பு இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கோம். அதுக்கடுத்து செராமிக் டைல்ஸ் $52 மில்லியன் அளவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதையும் நாம் பயன்படுத்தாமல் இருக்கோம். மலேசியா மாதிரியே சிங்கப்பூருக்கும் வந்து செமி மில்டு மற்றும் ஹோல்லி மில்டு ரைஸ், அந்த HS கோடு 100 630, அது $54 மில்லியன் ஏற்றுமதி வாய்ப்பு, அதையும் நாம் இன்னும் பயன்படுத்தலை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு வித்தியாசமான பொருள். அதாவது ஆடு மாடுலேருந்து எடுக்கப்பட்ட கொழுப்பு, கறி இல்லை, கொழுப்பு மட்டுமே நாம் $84 மில்லியன் சிங்கப்பூருக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் $124 மில்லியன் அளவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. டைமண்ட், இந்த டைமண்டுங்கிறது ரா டைமண்ட் கிடையாது, ப்ராசஸ்டு டைமண்ட், பாலிஷ்டு டைமண்ட் சொல்லலாம். ஸோ அந்த டைமண்ட் பார்த்திங்கன்னா $184 மில்லியன் நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. முதல் இடத்துல இருக்கக்கூடியது ஜுவல்லரி மற்றும் ப்ரீசியஸ் மெட்டல் $870 மில்லியன் அளவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஜுவல்லரி மற்றும் ப்ரீசியஸ் மெட்டல் வந்து அமெரிக்காவுக்கான ஏற்றுமதியில் ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ அந்த 50% டேரிஃபுக்கு அப்புறம் நமக்கு பெரிய அளவில் அங்கே ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு கிடைக்காது. ஸோ இப்போ நாம் இந்த அளவுக்கு மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு $1 பில்லியன் வைங்களேன். ஸோ அந்த அளவுக்கு நமக்கான ஏற்றுமதி வாய்ப்பு சிங்கப்பூருக்கு இருக்குது. அதை நாம் பயன்படுத்திக்கணும்.